Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி தான் நிறைய தப்பு பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சு ரோகிணியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் வந்து அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. நான் உன்னை அந்த அளவுக்கு நம்பினேன், நீ என்னடனா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்க. ஆனால் இனிமேலும் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடி, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியே போன்றாங்க. நானும் போனா போட்டும் போனா போட்டுன்னு நினச்சா, ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இவ்வளோ பெரிய பித்தலாட்டம் ஆடி இருக்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்றாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்றாங்க. ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, நான் சொல்கிறத கேளுங்க, நீ சொல்கிறத நான் என்ன கேட்கறதுன்றாங்க. இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாதுன்றாங்க. இனிமேலும் நான் இந்த வீட்டில் உன்னை இருக்க வைப்பேன்னு நினைக்கிறேன், சான்ஸே இல்லை அப்படின்வாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வந்து ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி விஜயாவே பண்ணிடுவாங்க. அண்ணாமலை இங்கே பாரு விஜயா, கொஞ்சம் பொறுமையாக இரு. என்னங்க இனிமேலும் பொறுமையாக இருந்தோம்னா என்னை விட முட்டாள் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் இவ்வளோ மன்னிச்சு விடுறோம்ல, அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்புன்றாங்க. பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிட்டு அவன்றாங்க. எந்த அளவுக்கு கேவலமான வேலை பண்ணியிருக்கா, அவளை அப்படியே விட சொல்றீங்க, அப்படியெல்லாம் அவளை விட முடியாதுன்றாங்க. தண்டனையை அனுபவிக்கிட்டோம், அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்னுவாங்க. அப்புறம் ரோகிணி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ரோகிணி பெரிய பிரச்சனை மாட்டிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.